ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. எல்லாம் உன் செயல்.
ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் அனைத்து உயிர்களையும் இன்புற்றிருக்கச் செய்வான் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நாளை பௌர்ணமி, நல்ல நாளாய் அனைவருக்கும் விடிய வேண்டுகிறேன் இறைவா. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் நம்மை தேடினால் அதிர்ஷ்டத்துக்கு அதிர்ஷ்டம், நம்மை அதிர்ஷ்டத்தை தேடினால், நாம் அதிர்ஷ்டத்தை தேடினால் அதிசயம் அதிர்ஷ்டத்துக்கு. நாம் தேட வேண்டியது அதிர்ஷ்டத்தை அல்ல, நம்மை அதிர்ஷ்டம் தேட வேண்டும். உண்மையாய் இருக்க, உண்மையாய் தேடலில் உறுதியாய் இருந்தால் நம்மை அதிர்ஷ்டம் தேடி வரும். இது வாழ்நாளில் உணர்ந்த உண்மை. ஒரு பரம ஏழை உண்மையாய் உழைத்து நாள்தோறும் தன் பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறான். அனுதினமும் அவன் வேலையில் மும்முரமாய் இருப்பான். காலையில் துவக்கம் இறைவன் பாதத்தில், இறைவா இன்று அதிகாலை விடியலில் உன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். லாப நட்டமின்றி எதிர்பார்ப்பின்றி தன் வேலையை செய்ய எனக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொண்டு பணியை துவங்குகிறான். மூன்று வேளை உணவுக்காக அவன் நாள்தோறும் தன்னை செப்பனித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பகல் முழுதும் பணி முடிந்து வீடு திரும்பியவுடன், இன்று கிடைத்த எனக்கு அனைத்தும் உன்னாலே, எல்லாம் இன்பம் என்று இறைவனிடம் சமர்ப்பிக்கிறான். இறைவா இன்று பொழுது இனிதாக கழிந்தது என்று இறைவனிடம் தன்னை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக தூங்குகிறான். இதுதான் இறைவன் நமக்கு அளித்த அதிர்ஷ்டம். அதை விடுத்து நாம் தான் செய்கிறோம் என்று எதையும் நம்பாமல் இதை முடித்து விடலாம் என்று நினைத்து எதுவும் முடியாமல் போகும்போது இறைவனை பழிக்கிறோம்.
இது மனித இயல்பு. இதுதான் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் இல்லை என்று இரு பிரிவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை அதிர்ஷ்டம் தேட வைக்க, உண்மையாய் இறைவன்பால் அன்பு செலுத்த நம்மை தேடி வரும் அதிர்ஷ்டம். இது மனதால் உணர்ந்ததல்ல, ஆன்மாவில் வெளிப்பாடாய் உணர்த்தியது. தேடல் நமக்கானதாய், யாருக்கும் தீங்கின்றி உண்மையாய் இறைவன் அளிக்க வேண்டி இறைவன்பால் அன்பு செலுத்த தேடும் போதுதான் நமக்கு நம் தேடலில் முழுமையடைகிறது. எல்லாம் இறை செயல்தான். இதை உணரும் போதுதான் நம்முடைய தேவை என்ன, நமக்கு இறைவன் அளித்தது என்ன, இறைவன் அளித்ததை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், சமநிலையில் நம்மடி நாம் எப்படி வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நொடிப்பொழுதும் தன் நினைவில், தன் சுய உணர்வில், தன் நிலையில் இறையை உணர்ந்து வாழும்போது உலகிலுள்ள ஆனந்த அதிர்ஷ்டம் அனைத்தும் இறைவன் நமக்கு அளிப்பான். இந்த இறை பேற்றை வரும் பௌர்ணமி நாளில் ஒரு சில தூய ஆன்மாக்களுக்கு எம்பெருமான் ஈசன் ஐப்பசி பௌர்ணமியில் அளித்தருவான் என்று அளித்திடுவான் என்று ஆணைத்தரமாக நம்பி பதிவை போடுகிறேன். எல்லாம் அவன் செயல். ஓம் நம சிவாய.